மார்னிங் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். தமிழ் மக்களுக்கு என்னுடைய வணக்கம், அண்ட் பீகார் மக்களுக்கு நமஸ்தே அண்ட் நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி தம்பியோட வந்து தாலி கோக்குற ஃபங்க்ஷன், தாலி பிரித்து கோப்பாங்கல்ல, ஸோ அந்த ப்ரோக்ராம் தான் இருக்குது. ஸோ அதுக்காண்டி நாங்கள் எல்லாம் வந்து புதுக்கோட்டை மாவட்டமான திருமணஞ்சேரிங்கிற கோயிலுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். போனோடனே வந்து ஏற்கனவே பொண்ணுக்கு வந்து பூ வைக்கல. ஸோ பொண்ணுக்கும் பூ வாங்கிட்டு அப்புறம் எங்களுக்கும் பூ வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உள்ளே வந்தாச்சு. இதுக்கு இந்த ஊ இந்த கோயில் பேர் தான் திருமணஞ்சேரி கோயில். அந்த இது வந்து கரம்பக்குடியில் இருக்குது. கரம்பக்குடியை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். கரம்பக்குடிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உக்காந்தாச்சு. நல்ல க்ரௌடு இன்றைக்கி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண நாளாக, சரி வந்து ரொம்ப நல்ல நாளாக இன்றைக்கி. அதனால் நல்ல க்ரௌடு, ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மாதிரி ச எப்படி சொல்கிறது, கயிறு பிரித்து கோக்கிறதுக்கும் நிறைய க ரெண்டு கல்யாணமோ என்னமோ நடந்துச்சு. ரெண்டு ஒரு கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்டு ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ ரெண்டு ஃபங்க்ஷனாக நிறைய கூட்டம் வந்துச்சு. ஆனால் உட்கார இடம் இல்லை, நிற்க இடம் இல்லை, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. எல்லாம் அன்னைக்கு அங்கே எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே பூந்து பூந்து உட்காந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது, பாருங்கள். நான் இந்த கோயிலுக்கு வந்து இதோட ரெண்டாவது தடவை போயிருக்கேன். இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயிலாம். இங்கே வந்து சுற்றி வந்தால் அங்கே ஒரு மரம் இருக்கும். அதில் வந்து தொட்டில் கட்டணும், அப்புறம் தா கயிறு கட்டணும். கல்யாணம் ஆனவங்களுக்கு த கயிறு கட்டுறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து தொட்டில் கட்டுறது, அப்படி கட்டினா நடக்குங்கிறது இங்கே உள்ள ஒரு ஐதீகம். அப்படின்னு நடக்கும்னு நிறையா பேர் இங்கே இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க. பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், புரியும் உங்களுக்கு. இப்போ என்னென்னா ஏற்கனவே உள்ள கயிறை வந்து எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக ஒரு சின்ன கயிறு போட்டிருக்காங்க. அதுக்கடியில் வந்து அந்த கயிறை மாற்றணும். மாற்றிட்டு என்னென்னா அவங்க அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த அந்த தா குண்டும்பாங்க, குண்டு காசெல்லாம் அவங்களும் அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போன குண்டு காசெல்லாம் சேர்த்து கோர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரக்குள்ளே யாருமே எதுவுமே சாப்பிடல. ஸோ ஒம்பது மணிக்கெல்லாம் கிளம்புனோன்னா எல்லாம் வீட்டெல்லாம் கழுவி கல இதெல்லாம் இது பண்ணிவிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்ப லேட்டாக ஆகிடுச்சு. அதனால் யாருமே சாப்பிடல, ரொம்ப பசியோடு வந்தாங்க. இந்த பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சு தான் அந்த இது பூஜை நடந்துச்சு, ப்ரோக்ராம் நடந்துச்சு. பாருங்க.
பச்சரிசியில் வந்து கிளறி எடுத்து வந்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அத்தைக்கு வந்து செய்ய தெரியாது, எங்கள் அம்மாவுக்கு, சுமத்ரா அம்மாவுக்கு அத்தைக்கு செய்ய தெரியாது, செய்ய தெரியாதுன்னு இல்லை, ஏதோ லேட் ஆகிட்டா ஏதோ சொன்னாங்க. அதனால் வந்து வீட்டிலேயே நாங்கள் தான் கிளறணும். அந்த பாவெல்லாம் காய்ச்சி கிளறி எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் அம்மா வந்து சுமத்ராவோட அம்மா இருக்காங்கள்ல அத்தை, அவங்க வந்து அந்த டிஃபன் பாக்ஸு அப்புறம் நிறைய ஜாமான் நிறைய ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க ப்ரோக்ராமுக்காண்டி. பாருங்கள், இந்த இது இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படின்னா, இப்போ ஏற்கனவே நம்ம கல்யாண புடவை தான், கல்யாண புடவை கல்யாண வேஷ்டி அதை தான் போட்டுக்கணும் போட்டுக்கணும். அப்புறம் அதோட மாலை, கல்யாண மாலை, பரிசத்து மாலை, ஸோ அதெல்லாம் பத்திரமா அங்கே இருந்துச்சு, அம்மா வீட்டில் இருந்துச்சு, அவங்க அம்மா வீட்டில் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் அதெல்லாம் வந்து போட் வந்து இங்கேருந்து குளிக்கணுமா, இங்கே உள்ள கிணத்துல, இங்கே உள்ள குளத்துல குளிக்கணும். அங்கே தண்ணி இல்லாதனால வந்து முக்கிட்டு வர போகிறாங்க. அந்த இதை மாலையெல்லாம் அதில் விட்டுட்டு முக்கிட்டு வர போகிறாங்க. பாருங்கள். அப்புறம் உஷாமா, நீங்கள் சொன்னீங்க வீட் அம்மாவை காமிக்கவே மாட்டேங்கிறீங்க, அம்மா எங்கே எங்கடான்னு கேட்டிருந்தீங்க. சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் எங்கள் ஃபேமிலி இன்ட்ரடக்ஷன் பற்றி நான் சொல்கிறேன். சாரிம்மா, சாரி. இப்போ வந்து புது தாலியில் வந்து கோத்துட்டாங்க. அந்த கயிறை பிடிச்சிட்டு புது தாலியை தோ கோத்துட்டாங்க. இப்போ வந்து நம்பியை தான் கட்ட போகிறான், முடிச்சு போட போகிறாங்க. பாருங்கள்.
இது வந்து நாங்கள் சிம்பிளாக தான் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் யாருக்குமே கூட நிறையா பேருக்கு சொல்லவே இல்லை. ஸோ வீட்டில் உள்ள ஆளுங்க மட்டும், நான், என் தங்கச்சி, அப்புறம் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா வீட்டுக்கு அந்த மாதிரி தான் சும்மா நாலு பேர். இங்கேருந்து ஒரு அஞ்சு ஆறு பேர் மட்டும் தான் போனோம். அங்கேருந்து ஒரு ப பத்து பேர் வந்திருப்பாங்க. மொத்தம் பத்து இருபது பேர் தான் வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான், கூட்டம்லாம் அதிகமாக கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்களேன், நாங்கள் இங்கே இங்கே ப்ரோக்ராம் நடந்துருக்க மேலே மேலே வந்து பார்த்திங்கன்னா குரங்குங்கெல்லாம் வந்துட்டுங்க. நம்ம ஆஞ்சநேயா அதுங்க சேட்டை தாங்கலை. ந நிறையா சுற்றி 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 மறுபடியும் அந்த இதை கோயிலை சுற்றி சுற்றி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவே ஒரு வேடிக்கை. என் தேவா கையில் வச்சுட்டு ஒரு சைடில் வீடியோ எடுத்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு ஸோ என்ஜாயாக இருந்துச்சு, பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூலில் வந்து மஞ்சளை தடவி வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அந்த மஞ்சள் நூல் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. எனக்கு எல்லாமே புதுசு தான். என்னோடய கல்யாணத்துக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை. எனக்கு இது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே பசங்களுக்கெல்லாம் கையிலையும் பொண்ணுங்களுக்கெல்லாம் ப கழுத்துலையும் கட்டிக்கிற மாதிரி கொடுத்தாங்க. ஸோ எல்லாமே வாங்கி கட்டிக்கிட்டோம். இப்போ என்னென்னா அந்த பழைய மாலை, அந்த கல்யாண மாலை, அப்புறம் நிச்சயதார்த்த மாலை, கூட அந்த பச்சரிசி, அந்த வாழைப்பழம், அவலு பொரி, அதை எல்லாமே சேர்த்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் கொண்டு போய் அந்த ஆற்றுல வந்து முக்கணுமா. அதாவது குப்புற கவுக்காமல் முழுத்தி உள்ளே விடணும்னு சொன்னாங்க. பார்க்க ஒரு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு எதுவுமே தெரியல. நான் வந்து தமிழ்நாட்டில் இங்கே உள்ள கல்யாணத்துக்கெல்லாம் நான் அதிகமாக இருந்ததில்லை. எப்படி சொல்கிறது, எல்லாம் படித்து முடித்தோன்னே, படிக்கும்போது கூட எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. படித்து முடித்தோன்னே நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயும் யாரும் எந்த ஒரு வீட்டு விசேஷத்துக்கும் என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பிறகும் நான் அங்கே பீகாரில் தான் அதிகமாக இருந்தனால எனக்கு இங்கே தமிழ்நாட்டு முறைப்படி எந்த ஒரு எதுவுமே எனக்கு தெரியலை. முறைப்படி முறையெல்லாம் எதுவுமே தெரியல. என் தங்கச்சி எல்லாமே அவங்க மா எப்படி சொல்கிறது, எங்கள் அத்தையே சொல்லிக் கொடுக்குற மாதிரி நிறையா கற்று வச்சுருந்துச்சு, நிறையா சொன்னிச்சு. அதை தான் முன்னாடி நின்று முன்னாடி நின்று நமக்கு தான் ஒன்றுமே தெரியல. எனக்கு பார்க்க எல்லாம் புதுசாகவே இருந்துச்சு எனக்கு கற்று. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முழுக்க அடிச்சுட்டாங்க. அமுக்கி உள்ளே வச்சு அமுக்கிட்டு தலையில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டாங்க. தண்ணி நான் ஃபுல்லாக இருந்தால் குளிச்சிருக்கணும் ஃபஸ்ட்டு, முழுந்தி எழுந்திருப்பாங்க. தண்ணி இல்லை, இது கோடைக்காலம்னால தண்ணி நல்லா வற்றி போயிடுச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு இப்போ கிளம்பி மறுபடியும் கோயிலோட சன்னதிக்கு போக போகிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து அந்த சாமி கும்பிட்டாச்சு. தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு துணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து சன்னதி கிளம்பலான்னு பார்த்தா அவ்வளோ கூட்டங்க. அந்த கோயில் உள்ளே தான் இது நடக்குது, கல்யாணம் நடக்குது. அதாவது உள்ளே வந்து சன்னதிக்குள்ளே வந்து மொபைல் அலோடு கிடையாது. அந்த வெளில அலோடு வந்துச்சு, உள்ளே வந்து அலோடு கிடையாது. அதனால் கொஞ்சம் ஒளிவு மறைவாக எடுக்கிற மாதிரியே எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு. அதனால் சாமியை வந்து கருவறையை வந்து நான் எடுக்க முடியல, சன்னதி எடுக்க முடியல. ஸோ சாரி, மற்றபடி இதெல்லாம் மட்டும் வீடியோ எடுத்தேன்.
நல்லாவே சாமி கும்பிட்டோம். வெயிட் பண்ணினாலும் நான் சாமி கும்பிட்டுட்டேன். எல்லாருமே சாமி கும்பிட்டு போய் கொஞ்ச நேரம் உட்காந்தோம். உட்காந்துட்டு என்னென்னா இப்போ நான் ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அவங்க வீட்டிலேருந்து, எங்கள் அத்தை வீட்டிலேருந்து. ஸோ அவங்க வீட்டில் போய் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ என்னென்னா முன்னெல்லாம் வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இப்போ வந்து தாலி பிடிச்சி கோத்தாலுமே வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுக்கணுமா. ஸோ அதனால் எங்கள் அத்தை எடுத்து வச்சிருந்த பொருள் என்னென்னா டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது கூட அரிசியெல்லாம் கலந்து கொடுத்தாங்க. இப்போ என்ன ஹோட்டல் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.